So hi hello friends, welcome back to my YouTube channel MD bro. So friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sparx பிராண்ட்லேருந்து ஒரு ஷூ வாங்கியிருக்கிறேன். ஆக்சுவலி இது ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் தான் நான் வாங்கியிருக்கிறேன். இது ஒரு ரன்னிங் ஷூ. இது எப்படி இருக்குதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கிறேன் இந்த ஷூ sparx பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைஸு 7 சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் கிடையாது. நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 619 ருபீஸ், அதாவது 619 ரூபா இதோட ப்ரைஸு. ஸோ வாங்க ஷூ பார்த்துடலாங்களா? ஓகே, இது வந்து சாக்ஸு. நான் ஏற்கனவே போட்டு பார்த்தேன் இது. ஸோ ஷூ காட்டிடுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை. ஸோ பாருங்கள், இருங்க, ஷூ வந்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சிடலாம். ஸோ ஷூவை பற்றி பேசலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா இதோட டிசைனை பற்றி நம்ம பேசுவோம். டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது டிசைன் வந்து ஆக்சுவலி ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு. டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாரி தான் இருக்கும். ஸோ நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. டிசைன் வைஸ் வந்து நல்லா இருக்குது. ஸோ இதோட குவாலிட்டி பற்றி பேசலாம். குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இங்கே ஸ்பாஞ்ச் மாரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இந்த ஒரு மெட்டீரியலு ஸோ நல்லா தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மெஷ் மெட்டீரியல் ஏதோ சொல்லுவாங்க. இது ஆக்சுவலி நல்லாவே இருக்குது நார்மலாக. இது வந்து பார்த்திங்கன்னா ஈவா சோல். இது நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாகவே இருக்குது ஈவா சோல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா. இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இது பெயிண்ட். இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலில் ஒரு ஷைனிங்காக கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ இது பெயிண்ட். இது போக போக வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிரும் இது. அது ஒன்று. அப்புறமா இங்கே sparx பிராண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு லோகோ கொடுத்துருப்பாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்சோல் வந்து சாஃப்ட்டு கிடையாது. அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இன்சோல் சாஃப்ட்டு கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷூ போட்டு பார்த்தேன். ஷூ போட்டு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக தான் இருந்தது. இன்சோல் இல்லாமலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருந்தது. ஸோ இன்சோல் கொடுத்துருந்தா இன்னும் நல்லாவே இருந்திருக்கும். அது வந்து இவங்க கொடுக்கவே இல்லை. ஸோ லுக் வைஸ் வந்து நல்லாயிருக்கு. ஷூ போட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி எந்த விதமான ஒரு பெயினும் ஏற்படலை. நான் போட்டு பார்க்கும்போது நல்லா நடந்து பார்த்தேன், அதுக்கப்புறம் குதித்து பார்த்தேன். ஸோ எல்லா விதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது இந்த ஷூ. ஸோ இந்த பட்ஜெட் ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நல்ல ஷூ கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் யாராச்சும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் அங்கேயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா கேஷுவலாகவும் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாவே இருக்குது. ஸோ ஏன்னா இதோட லுக் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிடாஸில் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 619 ரூபா இந்த ஷூ. ஸோ அடிடாஸில் வந்து பார்த்திங்கன்னா மாடல் வந்து இதேமாரி இருக்கும், ஆனால் நல்லா இருக்காது. இது வந்து சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால நான் இது வாங்கியிருக்கேன். நீங்கள் யாராச்சும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் யாராவது ப்ரோ இந்த ஷூ வாங்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த ஷூ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். 619 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லை அப்படின்னா சொல்ல முடியாது. குவாலிட்டி உண்மையிலேயே நல்லாயிருக்கு.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இவ்வளோ தான். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அன்பாக்சிங் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என் சேனல் விசிட் பண்ணிகிட்டே இருங்க. இதேமாரி வீடியோஸ்லாம் நான் போட்டுகிட்டே இருப்பேன். So thanks for வாட்சிங் my video.